நீலகிரி மாவட்டம் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பாக மாணவர்களின் அறிவியல் திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு வானவில் மன்றம் என்ற செயல்பாடு கல்வித்துறை சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. இத்திட்டமானது மனப்பாடம் செய்வதிலிருந்து செயல்முறை அடிப்படையிலான கற்றலுக்கு மாறுவது நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்களின் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் போன்ற பாடங்களில் சோதனைகள் மற்றும் செய்முறை வகுப்புகள் மூலம் கற்றுக்கொள்கின்றனர். இது மாணவர்களை எதிர்கால விஞ்ஞானிகளாக உருவாக்கும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டுள்ளது. பள்ளி அளவில் நடைபெற்ற அறிவியல் வானவில் மன்ற போட்டிகளை தொடர்ந்து வட்டார அளவில் இன்று உதகை புனித ஜோசப் கல்வியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் 6 முதல் 8 வரை பயிலும் அரசு பள்ளி மாணவர்கள் போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் நடுவர்களாக தும்மனட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி வேதியியல் முதுகலை ஆசிரியர் சீனிவாசன், அரசு மேல்நிலைப்பள்ளி அணிக்குறை உயிரியல் ஆசிரியை நந்தினி மற்றும் உதகை அரசு மேல்நிலைப்பள்ளி இயற்பியல் ஆசிரியை கவிதா ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்று மாணவர்களின் படைப்புகளை மதிப்பீட்டு செய்தனர். இதில் முதல் 3 இடங்களை பிடித்த பள்ளி மாணவர்களை பாராட்டி அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. படிக்கும் கோகுல் என்ற மாணவன் முதல் இடத்திலும், அரசு மேல்நிலைப்பள்ளி சோலூர் கோத்தகிரி பள்ளியை சார்ந்த 8ஆம் வகுப்பு மாணவர் நிதிஷ் 2ஆம் இடமும், அரசு மேல்நிலைப்பள்ளி காத்தாடிமட்டம் பள்ளியை சார்ந்த 7ஆம் வகுப்பு மாணவன் ஆஷிப் 3ஆம் இடத்தையும் பிடித்தனர். இப்போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை உதகை வட்டார வள மைய ஆசிரியர், பயிற்றுநர்கள் மற்றும் அனைத்து அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இப்போட்டிகளை உதவி திட்ட அலுவலர் அர்ஜுனன் பார்வையிட்டு முன்னிலை வகித்தார்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.